வணக்கம் உறவுகளே, மருது சகோதரர்கள் தென்னிந்திய கிளர்ச்சியில் வீரமிக்க சகோதரர்களாக விளங்கியதை பற்றி தான் காண இருக்கின்றோம். சிவகங்கை சீமை தமிழ்நாட்டின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பிரதேசமாகும். ராமநாதபுரம் ராச்சியம் இன்றைய ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை ஆகிய பிரதேசங்களை உள்ளடக்கியது. சிவகங்கை மண்டலம் சசிவர்ண தேவர், ராஜ முத்துவடுகநாத பெரிய உடையார் தேவர், ராணி வேலு நாச்சியார் மற்றும் மருது சகோதரர்கள் போன்ற வீரமிக்க தலைவர்களால் ஆளப்பட்டது. பதினேழாம் நூற்றாண்டின் இறுதியில் சிவகங்கை மாவட்டத்தை மருது சகோதரர்கள் ஆண்டனர். மருது சகோதரர்கள் வீர் சங்கம் என்ற கிளர்ச்சி அமைப்பை உருவாக்கினர். இந்த கிளர்ச்சி அமைப்பு ஊமத்துரையை சிறையிலிருந்து விடுவித்தது. இச்சம்பவத்தால் ஆங்கிலேய அரசு மருது சகோதரர்கள் மீது கொதிப்படைந்தது. ஆயிரத்தி எண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஜூன் பதினாறாம் தேதி மருது சகோதரர்கள் சம்புத்தீவு பிரகடனம் என்ற பிரகடனத்தை அறிவித்தனர். இந்த பிரகடனத்தில் பிரித்தானிய படைகளுக்கு எதிரான போரில் அனைத்து மக்களையும் ஜாதி மற்றும் மதம் பாராமல் ஒரே குழுவில் சேருமாறு அழைப்பு விடுத்தார். நன்றி, வணக்கம்.